ஹலோ நண்பர்களே, இது என்னோட Neythan's Channel. இதுதான் என் பொண்ணோட வீடு. நான் லண்டனுக்கு வந்திருக்கேன். இதுதான் என் பொண்ணோட பின் சைடு இடம். வாடகைக்கு தான் இருக்காங்க, சொந்தமாலாம் இல்லை. இதோட பின் சைடு இடம். வந்ததுலேயே நான் கொஞ்சம் சரி ஏதாவது தோட்டம் போடலான்னு பார்த்தேன். பார்த்ததில் இதோ போட்டிருக்கேன் பாருங்கள். தக்காளி போட்டேன். தக்காளி அழகாக வந்திருக்கு நண்பர்களே. இதோ வந்துட்டுருக்கு இன்னும் தக்காளி. அப்புறம் பீட்ரூட் போட்டேன், பீட்ரூட்டும் அழகாக வந்துட்டுருக்கு. அப்புறம் கொத்தமல்லி பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இஞ்சி பாருங்கள், இஞ்சி இஞ்சி முளைச்சி வச்சேன், அதுவும் வருது. இதோ இது வந்திருக்கு. இது வந்து ரோஸ்மேரி, நல்ல ஸ்மெல் வராது செடி. இதுவும் வந்துட்டுருக்கு. அப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு குட்டி இருக்கா, நீ நிச்சுமான்னுட்டு. அவள் கொஞ்சம் தக்காளி விதைகளை விதைச்சா அதுவும் அழகாக வருது. அதில் அவளுக்கு பயங்கர சந்தோஷம். அப்புறம் பாருங்கள், ரோஸ் வச்சுருக்கேன் இப்போ தான் வரும்ன்ற நம்பிக்கையோட. இதோ நம்மளோட பாவக்காய் ஒன்று விதை போட்டேன், அதுவும் வந்துட்டுருக்கு. பயங்கர சந்தோஷம். ஆனால் இதில் என்ன ஒரு இதுதான், நம்மளோட இங்கே உள்ள சூது த குளிரான சீசனில் இதெல்லாம் செத்து போயிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெறும் விசிட்டிங் விசாவில் தான் வந்திருக்கேன். மகள் என் பேரன் டெலிவரிக்காக வந்தேன். அது வரைக்கும் நான் இருந்து பார்த்துக்குவேன். நெக்ஸ்ட் வீக் நான் கிளம்பிடுவேன். மகளும் கூடவே வருவா. அதனால் இதை பார்த்துக்க சொல்லியிருக்கேன். இதோ பாருங்கள், இங்கே விதவிதமான செடிகள் இருக்குது நண்பர்களே. அது என்ன செடின்னே தெரியாது. நிறைய விதைகள் இந்த செடியில். இங்கே பாருங்கள், நல்ல நல்ல இந்த செடி மாதிரி இருக்குது, மணத்தக்காளி கீரை செடி மாதிரி. ஆனால் அது இல்லை, இது பெரிய மரம். இங்கே பாருங்கள், எவ்வளோ விதைகள், பார்க்க அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த கல்யாணங்களில் வைக்கிறாங்க இல்லையா, இந்த பூச்செடியும் நிறைய இருக்குது, மேலெல்லாம் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான இருக்குது. அதே மாதிரி என்னன்னு தெரியாத சில மரங்கள்லாம் இருக்குது. ஆனால் அது என்ன அது என்ன பழம்னே தெரியல. ஆனால் அழகாக ரெட் ரெட்டாக மனசை கவர்ற மாதிரி இருக்குது பழங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நான் போடுற அடுத்த வீடியோவில் இங்கே இந்த ரோடுங்களில் விளையிற ஃப்ரூட்ஸுங்களை பற்றி போடுறேன். நிறைய ஃப்ரூட்ஸுங்க விளையுது, அதை வீடியோ எடுத்து நான் போடுறேன். இந்த வீடியோ இதோட அவ்வளோதான்.